டாஸ்மாக் தொடர்புடைய வழக்கில் இடியினுடைய நகர்வுகள் தற்போது போயிட்டு இருக்கிறத அடிப்படையில் பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு சிவியரா போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இடி வந்து உதயநிதியை குறி வச்சோ, ஆகாஷ் பாஸ்கரை டைரக்டாக ஏற்கனவே பிளான் பண்ணி குறி வச்சோ எதுவுமே பண்ணுறதில்ல. இடிக்கு வந்து உதயநிதியை போட்டு கொடுக்கறது யாருன்னா கனிமொழி தான் போட்டு கொடுக்குறது. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், ஸ்டாலினுக்கு அப்புறம் அந்த கட்சிக்கு வந்து வாரிசாக நம்ம வரணும்னு கனிமொழியோட எண்ணம்.
இதை உறுதியா அப்படி எடுத்துக்க முடியும்.
இப்போ திமுக ஒரு பெரிய தலைவர்கள் தான் ஸ்டாலினுக்கே எதிரி. டாஸ்மாக போட்டு கொடுத்தது டிஆர் பாலுன்னு ஒரு பேச்சு இருக்குது. ஏன் போட்டுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, சாராய தொழிற்சாலை அவரும் வச்சிருக்காரு, இவரும் வச்சிருக்காரு, ஜெகத் ரட்சகன், இவங்களே ஸ்டாலின் ஃபேமிலியே ஒரு கட்சிக்காரன் பேரில் ஒன்று வச்சிருக்காங்க. இதுல இருந்து ஆர்டர் அதிகம் யாருக்கு கொடுக்குறாங்க, நமக்கு கம்மியாக கொடுக்குறாங்கும் போது அங்கே பிரச்சனை வரும். அதனால தான் டிஆர் பாலுவுக்கு அதில் சில பிரச்சனைகள். டாஸ்மாக் விஷயத்தை பற்றி நிறைய விஷயம் ஈடிட்ட போட்டி கொடுத்தது டிஆர் பாலு தாங்கிறது ஸ்டாலினுக்கே போயிடுச்சு நியூஸ். கனிமொழி ஒரு விஷயத்தையும் போட்டு கொடுத்தோன்னே இடி எடுக்கிறான். இடி எடுத்தா ஆகாஷ் பாஸ் உதயநிதியோட நெருக்கமாக இருக்கிறவங்க லிஸ்ட்ல வராங்க. அவங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் எடுத்தா கதை எல்லாம் தெரியும். அப்புறம் தான் போய் ஆகாஷ் பாஸ்கரை பிடிக்கும். கோடிக்கணக்கான ரூபா அவங்க கொள்ளையடிக்கிறாங்க. உதயநிதிக்கு பங்கு வருது. பிடிஆர் சொன்ன 30,000 கோடியில் 2 பேரும் சம்பாதிச்சுட்டாங்கன்னா 15,000 கோடி உதயநிதிக்கு 2 வருஷத்தில் வரும்.
விசாகனாக இருக்கட்டும், இப்போ வந்து திரும்ப இப்போ போய் பொது மேலாளர்கள், துணை பொது மேலாளர்களாக இருக்கிற சங்கீதா, ஜோதி இவங்கெல்லாம் போய் ஆஜராகி இருக்கிறாங்க விசாரணைக்காக. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் அப்ரூவர் ஆகி விடுவார்களா அப்படிங்கிற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு இல்லைங்களா? அதுக்கு பாசிபிள் இருக்குன்னு நினைக்கிறீங்க?
ஆகாஷ் பாஸ்கரும் தலைமறைவாக இருக்கார். தலைமறைவாக இருக்கிறவனை இடி கைது பண்ணதா சரித்திரமே இல்லை. அசோகர் 2 வருஷம் ஆகி கைது பண்ணாங்களா? இப்போ நீங்கள் நான் ஆகாஷ் பாஸ்கரையும் சொல்கிறேன், இந்த இவரையும் சொல்கிறேன், 2 பேரும் உதயநிதிக்கு வேண்டிய ஒரு ஃபார்ம் ஹவுஸில் தான் உள்ளே வச்சுருக்காங்க. வெளிநாடெல்லாம் அவங்க போவாங்க.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ஓய்வு பெற்ற காவல்துறை அதிகாரியும் நேதாஜி மக்கள் கட்சியினுடைய நிறுவன தலைவருமான திரு varadharajan அவர்கள். அவரிடம் தற்போது பேசுபொருளாக இருக்கிற சில முக்கியமான அரசியல் நிகழ்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்.
அதில் இடி வழக்கு, டாஸ்மாக் இடியினுடைய வழக்கில் ரீசெண்டாக நிறைய நகர்வுகள் நடந்திருக்கு. சம்பந்தப்பட்ட ஒரு அதாவது இடியினுடைய வளையத்தில் இருக்க 2 பேர் ஃபாரின் போயிட்டாங்க. அவங்கள தேடுற பணி ஒரு பக்கம் இருக்குது. அவங்களுக்கு தொடர்பான இடங்கள்ல நிறைய இப்போ சோதனைகள் போயிட்டு இருக்கு. அந்த வகையில் கூட ஆகாஷ் பாஸ்கரன் அவங்களோட இடத்துல பண்ண ரைடின் அடிப்படையில் சில நடிகர்களுக்கு கொடுத்த பணங்கள் தொடர்பான ஆவணங்கள்லாம் சிக்கியிருக்கு. ஸோ அந்த நடிகர்களும் இப்போது வளையத்தில் கொண்டு வரப்படலாம் அப்படிங்கிறது இன்னைக்கான தகவலாக இருக்கிறது. இப்படி இடியினுடைய டாஸ்மாக் தொடர்புடைய வழக்கில் இடியினுடைய நகர்வுகள் தற்போது போயிட்டு இருக்கிறது அடிப்படையில் பார்க்கும் பொழுது எந்த அளவுக்கு சிவியராக போயிட்டு இருக்கு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
இடி வந்து உதயநிதியை குறி வச்சோ, ஆகாஷ் பாஸ்கரை டைரெக்டாக ஏற்கனவே பிளான் பண்ணி குறி வச்சோ எதுவுமே பண்ணுறதில்ல. இந்தியா பூரா அவங்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இடி அவங்களுக்கு புகார்கள் வரும், ஆதாரங்களுடன் அனுப்புவாங்க, அதை விசாரிப்பாங்க. இன்கம் டேக்ஸ் மாதிரி தான் அவங்க அதை விசாரிச்சுட்டு பிளான் பண்ணுவாங்க, பேங்க் ஸ்டேட்மெண்ட்டை வாங்குவாங்க, இந்த வந்திருக்கிற புகார் கரெக்டாக, அதுக்கப்புறம் தான் அவங்க ப்ரொசீட் பண்ணுவாங்க. இதுதான் இடியோட வேலை. ஈடிக்கு வந்து உதயநிதியை போட்டு கொடுக்குறது யாருன்னா கனிமொழி தான் போட்டு கொடுக்குறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா, ஆமாம், ஸ்டாலினுக்கு அப்புறம் அந்த கட்சிக்கு வந்து வாரிசாக நம்ம வரணும்னு கனிமொழியோட எண்ணம்.
அது உறுதியாக அப்படி எடுத்துக்க முடியுமா?
கனிமொழி கேட்குறதுல தப்பும் இல்லை. ஏன்னா அது கருணாநிதி அவர்கள் கட்சி இருந்த கட்சி, உருவாக்கின கட்சி அண்ணாதுரை தான் உருவாக்கினார். கருணாநிதி ரொம்ப காலமாக வச்சுருந்த கட்சி. அப்போ கருணாநிதி கட்சிக்கு ஸ்டாலின் எந்த அடிப்படையில் வந்தார்? வாரிசுங்கிற முறையில் தானே வந்தார். அப்போ ஸ்டாலின்கிற முறையில் அடுத்த வாரிசு யாராக இருக்க முடியும்? கனிமொழியாக தானே இருக்கும்.
கனிமொழி.
ஸ்டாலின் அவருடைய பையனை கொண்டு வந்தால் இவங்க எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? கனிமொழி ஸ்டாலினுடன் நல்ல உறவு, உதயநிதி அவர்களுக்கு பகை. உதயநிதியை காலி பண்ணணுங்கிறது தான் கனிமொழி அஜெண்டா. டெல்லியில் இந்த விஷயத்தை பற்றி பல விஷயங்களை போட்டு கொடுப்பது கனிமொழி தான். இவரை பற்றின பல ரகசியங்கள் ஈடிக்கு அவங்க தான் கொடுக்குறாங்க. அதன் அடிப்படையில் தான் இடி விசாரிக்க வரான். நான் சொல்வதை அவங்க ஸ்டாலினுக்கே தெரியும். அது
இல்லை, நானும் இப்போ அந்த கேள்விக்கு தான் வந்தேன். இப்போ கனிமொழி அவர்கள் தான் இது இன்புட்ஸ் கொடுக்குறாங்கன்னா அது ஸ்டாலின் முதல்வர் அவர்களுக்கு தெரியும்.
ஸ்டாலினுக்கு ரொம்ப நல்லா தெரியும், குடும்ப பிரச்சனை அது, அவர் வேறு வழி இல்லை, பார்த்து இது பண்ணுவோம் அப்படின்னு தான் கனிமொழிக்கு பயந்துக்கிட்டு தான் அவர் சில பொறுப்புகள்லாம் கனிமொழிக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காரு ஒழிய, கனிமொழி தனக்கு எதிரி, தன் பையனுக்கு எதிரி, தன் பையன் வரக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கங்கிறது வந்து இவங்களுக்கு ஸ்டாலினுக்கு மிக நன்றாக தெரியும்.
ம் ம்
கனிமொழி இவங்களை இது பண்ணிட்டா தான் நம்ம அடுத்த வாரிசாக வரலாம் அப்படிங்கிறது தான். இப்போ திமுக ஒரு பெரிய தலைவர்கள் தான் ஸ்டாலினுக்கே எதிரி. டாஸ்மாக போட்டு கொடுத்தது டிஆர் பாலுன்னு ஒரு பேச்சு இருக்குது. ஏன் போட்டுத்தாங்கன்னு கேட்டிங்கன்னா, சாராய தொழிற்சாலை அவரும் வச்சுருக்காரு, இவரும் வச்சுருக்காரு, ஜெகத் ரட்சகன். இவங்களே ஸ்டாலின் ஃபேமிலியே ஒரு கட்சிக்காரன் பேரில் ஒன்று வச்சுருக்காங்க. இதிலிருந்து ஆர்டர் அதிகம் யாருக்கு கொடுக்குறாங்க, நமக்கு கம்மியாக கொடுக்குறாங்கங்கும் போது அங்கே பிரச்சனை வரும். அதனால தான் டிஆர் பாலுவுக்கு அதில் சில பிரச்சனைகள். அதனால் இது டாஸ்மாக் விஷயத்தை பற்றி நிறைய விஷயம் ஈடிட்ட போட்டி கொடுத்தது டிஆர் பாலு தாங்கிறது ஸ்டாலினுக்கே போயிடுச்சு நியூஸ்.
எஸ்என்கே. ஆ.
அதனால் ஸ்டாலின் வந்து டிஆர் பாலுவை ஒதுக்குறாரு. இப்போ இந்த தேர்தல் இது நடக்குதுல்ல பணி, அதுக்கு குழுக்கள் அமைச்சிருக்காருல்ல, அதில் டிஆர் பாலுவே அவர் போடலை, டிஆர் பாலு பையன் ஒன்றும் போடல.
ஆமா.
டெல்டாவுக்கு டிஆர் பாலு பையன் டிஆர்பி ராஜா தான் மந்திரி, அதை டிஆர் பாலுவுக்கு போட்டிருக்கணும். இல்லைன்னா சென்னை நகரம், அவர் வந்து இங்கே ஸ்ரீபெரும்புதூரில் எம்எல்ஏ, சென்னை நகரம் இதுக்காச்சும் அவரை போட்டிருக்கணும்.
எம்எல் எம்பிஆர். ம்.
MP, Chennai Sriperumbudur MP.
Sriperumbudur MP.
அப்போ சென்னை நகர் புறநகருக்காச்சும் அவரை போட்டிருக்கணும். ஆர் ராசாவை போய் போடுறாரு. என்ன விஷயம்னா டிஆர் பாலுவை அவருக்கு சுத்தமாக பிடிக்கல. டெல்டாவுக்கு வந்து இவரே போடுறாரு நேருவை, திருச்சி அண்ட் டெல்டா.
ம்.
ஸோ அவரும் இதில் பங்கு வகிக்கிறாருங்கிறது அவருக்கு நல்லா தெரியும். கனிமொழி பையனை போட்டு கொடுக்குறாங்கங்கிறதும் அவருக்கு நல்லா தெரியும். அதனால் கனிமொழி ஒரு விஷயத்தையும் போட்டு கொடுத்தோன்னே இடி எடுக்கிறாங்க. இடி எடுத்தால் ஆகாஷ் பாஸ்கர்லாம் லிஸ்ட்டில் வராங்க.
ம்.
கனிமொழி இவர் உதயநிதியோட நெருக்கமாக இருக்கிறவங்க லிஸ்ட்டில் வராங்க. அவங்களுடைய பேங்க் ஸ்டேட்மெண்ட் எல்லாம் எடுத்தால் கதை எல்லாம் இந்த மாதிரி. அப்புறம் தான் போய் ஆகாஷ் பாஸ்கரை பிடிக்கிறாங்க. கோடிக்கணக்கான ரூபா அவங்க கொள்ளையடிக்கிறாங்க. உதயநிதிக்கு பங்கு வருது. பிடிஆர் சொன்ன 30,000 கோடியில் 2 பேரும் சம்பாதிச்சிட்டாங்கன்னா 15,000 கோடி உதயநிதிக்கு 2 வருஷத்தில் வருது. அதை என்ன பண்ணுவார் அவர்? எதில் முதலீடு செய்வார்? அவருக்கு தெரிஞ்சது சினிமா துறை.
ம்.
சபரீசன் போய் ஜி ஸ்கொயரில் நிலங்களை வாங்கி போடுறாரு, ராக்கெட் டெக்னாலஜியில் கொண்டு போய் போடுறாரு, வானம். இவருக்கு ஒன்றும் தெரியாத, சினிமா தானே தெரியும். அதனால் என்ன பண்ணுறாருன்னா சினிமாவை எடுங்க, இப்போ லைக்கா போனவங்களை கூப்பிட்டு இவர் தான் பணம் கொடுத்துருக்காரு உதயநிதி, எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் மட்டும் கொடுத்துரு.
ம்.
அதே மாதிரி ஆகாஷ் பாஸ்கர்கிட்ட ஒரு 500 கோடி கொடுத்து படங்கள் எடுங்கிறது. ஆகாஷ் பாஸ்கருக்கு எது இவ்வளோ பணம்? அது இவங்கெல்லாம் உதயநிதியின் ஏஜென்ட்டுங்க. ஊழலில் சம்பாதித்த பணத்தை சினிமாவில் முதலீடு செய்வதற்காக இவங்களை உபயோகிக்கிறார். இவங்களை ஒன்றும் இடி டார்கெட் பண்ணலை. இவங்கெல்லாம் இப்படி பண்ணுறாங்க, இவ்வளோ பணம் இதாகுதுன்னு சொல்லி ஈடிக்கு போட்டு கொடுப்பதே திமுகவை சேர்ந்த ஒரு முக்கியமான ஆளுங்க தான் அப்படிங்கிறது தான் கசப்பான உண்மை.
ம்.
நான் சொல்கிறது உண்மையா இல்லையான்னு நீங்கள் வெரிஃபை பண்ணிக்க.
ம். இந்த விசாரணையில இப்போ மெயினான ஆட்களாக இருக்கிற இப்போ விஷாகனாக இருக்கட்டும், இப்போ வந்து திரும்ப இப்போ போய் பொது மேலாளர்கள், துணை பொது மேலாளர்களாக இருக்கிற சங்கீதா, ஜோதி இவங்கெல்லாம் போய் இப்போ போய் ஆஜராகி இருக்கிறாங்க விசாரணைக்காக. அப்படி இருக்கும் பொழுது அவர்கள் டாஸ்மாக் விசாரணையில இடி கிட்ட எந்த அளவுக்கு உண்மைகளை சொல்லிவிடுவாங்க, அப்ரூவர் ஆகி விடுவார்களா அப்படிங்கிற ஒரு பேச்சு போயிட்டு இருக்கு இல்லைங்களா?
ம் ம் ம்
அதுக்கு பாசிபிள் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
ஆமாம், இவங்கெல்லாம் அரசு ஊழியர்கள் இல்லை, ஜெயிலுக்கு இவங்க தான் போகணும்.
ம்.
பென்ஷன்லேருந்து எதுவும் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் நமக்கு வருங்காலத்தில் பிரச்சனை வரும், ஆளுங்கட்சி மாறிட்டா என்ன ஆகுறது அப்படிங்கிற நிலைமையில எல்லா உண்மையும் அவங்க சொல்லிடுவாங்கங்கிறது தான். அதில் விசாகன் வந்து சில உண்மையெல்லாம் மறைக்கிறாருன்னு செய்தி வந்திருக்கு. அதனால் விசாகனை மட்டும் அவங்க கைது பண்ணுற ஐடியாவில் இருக்காங்க. விசாகனும் உண்மையை சொல்லிட்டு போக வேண்டியதானே. அரசியல்வாதியை நம்மளை வச்சு சம்பாதிப்பான். நமக்கு நம்ம வாழ்க்கை தான் முக்கியம். நீ ஒரு அரசு ஊழியன், உன்னை பற்றி யோசி, உன் குடும்பத்தை பற்றி யோசி. அரசியல்வாதி என்ன சொன்னானோ எல்லாத்தையும் காட்டி கொடுத்துட்டு நீ தப்பிச்சு வெளியில் வர்றப்பாரு.
அதுதான் அவர்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய அறிவுரை. நீ அரசியல்வாதியை காப்பாற்றணும்னு நினச்சா நாளைக்கு உன் குடும்பம் ரோட்டில் நிற்கும் போது அந்த அரசியல்வாதி வந்து உன் குடும்பத்தை காப்பாற்ற மாட்டான். நடந்த உண்மையை சொல்லிடு அப்படிங்கிறது தான் என்னுடைய.
நிறைவா ஒரு விஷயம் சார், டெல்லியில இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் கைதானதாக இருக்கட்டும், அவர்களுடைய ஆட்சி கவிழ்ந்ததாக இருக்கட்டும், அதுக்கெல்லாமே அந்த மதுபானம் தொடர்பான விஷயங்கள் தான் காரணமாக இருந்திருக்கின்ற போது இங்கேயும் அதே மாதிரியான ஒரு நகர்வை தான் பார்க்கிறாங்க, ஒற்றுமைப்படுத்தி பார்க்கிறாங்க. அப்ப இதுலயும் உச்சபட்ச விளைவு என்னவாக இருக்கும்னு நம்ம எடுத்துக்கலாம் உங்களுடைய பார்வையில்?
அது டெல்லியில் கைது பண்ணாங்கன்னா பல சம்மன் அனுப்புனாங்க, கெஜ்ரிவால் போகலை, அதனால தான் கைதுன்னு போனாங்க. இதில் வந்துக்கிட்டு இன்னும் உதயநிதிக்கெல்லாம் சம்மன் அனுப்பலை. உதயநிதி இன்னும் பிக்சர்லேயே வரல. ஆகாஷ் பாஸ்கரும் தலைமறைவாக இருக்கார். தலைமறைவாக இருக்கிறவனை இடி கைது பண்ணதா சரித்திரமே இல்லை. அசோக்கர் 2 வருஷம் ஆகி கைது பண்ணாங்களா? இப்போ நீங்கள் நான் ஆகாஷ் பாஸ்கரையும் சொல்கிறேன், இந்த இவரையும் சொல்கிறேன், ரத்தீஷ், 2 பேரும் உதயநிதிக்கு வேண்டிய ஒரு ஃபார்ம் ஹவுஸில் தான் உள்ளே வச்சுருக்காரு.
ரத்தீஷ்
வெளிநாடுலாம் அவங்க போகலை.
இல்ல, லண்டன் போனதெல்லாம் சொன்னாங்க.
வெளிநாடு முட்டாளுங்க சில பேர் சொல்லி லண்டன் போயிருந்தான்னு வைங்க, இடி போய் ஏர்போர்ட் அத்தாரிட்டிஸ்ட்டை போய் எங்கெங்கே ட்ராவல் பண்ணாங்கன்னு எடுத்துட முடியுமா? முடியாது.
இல்ல, அந்த தகவலும் கேட்டிருந்தாங்கன்னு செய்திகள் வந்துச்சு.
கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கு உரிய தெரிஞ்சால் நேராக லண்டன் எம்பசிக்கு ஃபோன் பண்ணி அவங்கள இது பண்ணி இன்டர்போல் அலர்ட் பண்ணி கைது பண்ணிடுவாங்களே. வெளிநாட்டில் போனால் கைது பண்ணுறது ஒன்றும் முக்கியம் இது இல்லையா? அது இவங்களுக்கு தெரியுமே. உதயநிதி குரூப்புக்கு அதெல்லாம் தெரியும். வெளிநாட்டுக்கு போனால் பிடிச்சிருவான்டா, ஏர்போர்ட்டில் நேரம் எல்ஓசி கொடுத்துருப்பான், லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்துருப்பான் இடி. எந்த ஏர்போர்ட்டையும் அவங்க வந்து இறங்க முடியாது. அங்கே இருக்கிற லோக்கல் அமெரிக்காலேருந்து கனடாவுக்கே போக முடியாது. உலகம் முழுவதும் உள்ள இதுக்கு வந்து லுக் அவுட் நோட்டீஸ் இடியிலேருந்து எல்ஓசி கொடுத்துருப்பான். அதனால் இந்த குற்றவாளிகள் இவங்களுக்கெல்லாம் நல்லா தெரியும். லோக்கல் தாண்டா நமக்கு சேஃபு. இடி போலீஸ் மாதிரி போய் தேட மாட்டான். போலீஸ்க்கு நல்லா தேடுவான், காலேஜில் எடுப்பான், லொக்கேஷன் எடுப்பான், ஒரு டீம் வந்து சிறப்பு படை இதே வேலையாக சுற்றுவான். இடி வந்து இந்த அசோகர் 2 வருஷமாக கண்டுபிடிக்க முடிஞ்சதா? அசோக் வெளிநாட்டுக்காக போயிருந்தார், அசோக் இங்கே தானே இருந்தார்.
இல்ல.
சார்ஜ் ஷீட் போடும்போது வந்தார். அதனால சார்ஜ் ஷீட் போடும்போது இவங்க எல்லாம் வந்துடுவான். வெளிநாடு போனால் தெரியும் அவனுக்கு. இடி தான் போய் விசாரிச்சுட்டாங்க.
இப்ப இங்கதான் இருக்கிறாங்க.
இங்கே தாங்க இருப்பான் அந்த அரசியல்வாதி பூரா. இங்கே அது ஆளுங்கட்சி, இவன் போலீஸ் கிட்டக்க போக மாட்டான், இவனுக்கு பாதுகாப்பு. ஃபார்ம் ஹவுஸில் உட்காந்து தண்ணி அடிச்சுட்டு டிவி பார்த்துட்டு உட்காந்துருப்பான் இவங்கெல்லாம்.
ஓகே.
இதுதான் அது டிஎம்கேவுடைய இது வந்து எம்ஓ. நான் வந்து இது இல்லை, டிஎம்கேவுடைய மோடஸ் ஆப்பரண்டி எனக்கு தெரியும். இவன் என்ன பண்ணுவான், இவன் எப்படி இது, அதன்படி இவர்களெல்லாம் வெளிநாட்டுக்கு ஓடினா முழு மாட்டிக்குவோன்னு தெரியும்.
ஓகே.
ஏன்னா வெளிநாட்டுக்கு போயிட்டானா லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்தா இன்டர்போலை வச்சு அரெஸ்ட் பண்ணுறான்.
ஆனா அந்த லெவலுக்கு இப்ப இடி போய் தேடணும், விசாரிக்கணும்.
ஈடு போய் தேட மாட்டான்ல.
ஆனா அது
ஆனால் வெளிநாடுனா பிடிச்சிருவான். வெளிநாடுனா உங்களுக்கு இந்தியன் எம்பசி இருக்கும் லண்டனில். லண்டனில் இந்தியன் எம்பசி இருக்கும்ல, இந்தியன் எம்பசிக்கு இன்ஃபார்ம் பண்ணுவான், இன்டர்போலுக்கு அலர்ட் பண்ணுவான், எல்லா ஏர்போர்ட்டுக்கும் எல்ஓசி நோட்டீஸ் கொடுத்துருவான், ஈஸியாக பிடிச்சிருவான்.
ஆமா.
லோக்கல் ஃபார்ம் ஹவுஸில் சுற்றிங்கன்னா பிடிக்க முடியாதுன்னா இங்கே லோக்கல் போலீஸ் அவனுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க மாட்டான். அதுதான் விஷயம்.
ஓகே. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் சார். இதில் அடுத்த கட்ட பெரிய நகர்வு இருக்கும் பொழுது பேசலாம். தற்போது வரைக்கும் பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றிங்க சார்.
ரைட், நன்றி.